Hello friends, welcome to Archana's Delicious Recipes. நம்ம வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான, ரொம்ப ரொம்ப சத்துக்கள் அதிகம் உள்ள கருப்பு உளுந்து லட்டு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இந்த கருப்பு உளுந்து லட்டு பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா சத்துக்கள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இந்த உருண்டை செய்கிறதுமே ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். இதுக்கு 20 நிமிஷம் இருந்தால் போதும். இந்த கருப்பு உளுந்து லட்டை ரொம்பவே சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு இந்த கருப்பு உளுந்து லட்டு செய்யறதுக்காக ஃபஸ்ட்டு இந்த கருப்பு உளுந்தை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை வெயிலில் காய போட்டுருங்க. காய போட்டுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கூட ஈரமே இருக்கக்கூடாது. இந்த ஸ்டேஜில் நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு டம்ளர் அளவு கருப்பு உளுந்து எடுத்திருக்கோம். அதுக்கு கூடவே பாதாம், முந்திரி இது ரெண்டும் இருந்தால் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது நம்மளோட விருப்பம்தான். இப்போ நம்ம வச்சுருந்த கருப்பு உளுந்தை வறுத்து எடுக்கணும். அதுக்கு ஒரு கடாயை சூடுபடுத்திக்கலாம். கடாய் சூடானதுக்கப்புறம் நம்ம வச்சுருந்த உளுந்து எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது போல் நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. கூடவே நம்ம எடுத்து வச்சுருந்த பாதாம், முந்திரி இது ரெண்டையுமே சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நிலக்கடலை கூட சேர்த்துக்கலாம். இது நம்மளோட விருப்பம்தான். அதாவது இந்த கருப்பு உளுந்தை பார்த்தீங்கன்னா ஃப்ரை பண்ணும் பொழுதே அதோட வாசம் வரும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அப்போ தான் அதோட பச்சை வாசனை எல்லாமே போகும். நம்ம சாப்பிடும் பொழுதும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது கறியை விட்டுறக்கூடாது. நல்லா பொன்னிறமாக அதோட வாசம் எல்லாமே வறுக்க வறுக்க வெளியே வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம நல்லா வறுத்துட்டே இருக்கணும். பாருங்க, நல்லா வறுத்தாச்சு. இதை ஆறட்டும், அப்படியே எடுத்து நம்ம வச்சிடலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்காக என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்துடலாம். நெய் தேவையான அளவு எடுத்துக்கலாம். கூடவே ஒரு டம்ளர் அளவு உளுந்து எடுத்துக்கிட்டோம்னா ஒரு டம்ளர் அளவு வெல்லம் சேர்த்துக்கலாம். அப்போ தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். கூடவே தேவையான அளவு நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நெய்யும் நல்லெண்ணெயும் நம்ம அப்படியே சேர்க்கக்கூடாது. இதை காய்ச்சி தான் சேர்க்கணும். தனித்தனி பாத்திரத்தில் நம்ம காய்ச்சி எடுத்து வச்சுருக்கோம். அதாவது நெய்யும் நல்லெண்ணெய் ரெண்டுமே தனித்தனியாக நம்ம காய்ச்சி எடுத்து வச்சுருக்கோம். எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கருப்பு உளுந்து எல்லாமே நல்லா ஆறி வந்துருச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம். உளுந்து எல்லாத்தையுமே ரெண்டு பேட்சாக கூட நம்ம அரைச்சிக்கலாம். அப்படி இல்லாட்டினா ஒரே பேட்சாக கூட அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு பேட்சாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரே சமயத்தில் எல்லாத்தையும் அரைச்சோம்னா நல்லா நைஸாக வராது. இப்போ ரெண்டு பேட்சாக அரைச்சாச்சு. அரைச்சி திரும்பவும் கடாயில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நைஸாக இருக்கணும். திரும்பவும் அதே மிக்சி ஜாரில் நம்ம வச்சுருந்த வெல்லத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது போல் நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பொடி பண்ணதுக்கப்புறம் திரும்பவும் இந்த வெல்லத்து கூடயே நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்த உளுந்த மாவை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதாவது இந்த வெல்லம் இந்த உளுந்த மாவு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அந்த அளவுக்கு நம்ம அரைச்சிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம வச்சுருந்த நெய்யை வந்து இது போல் சேர்த்துக்கலாம். அதாவது இந்த நெய் பார்த்திங்கன்னா காய்ச்சி ஆற வச்ச நெய் தான். கூடவே நல்லெண்ணெயும் இது போல் காய்ச்சி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து உருண்டை பிடிங்க. ஒரே சமயத்தில் எல்லா எண்ணெயும் எல்லா நெய்யும் சேர்த்தோம்னா உருண்டை வந்து கொல கொலன்னு வர ஆரம்பிச்சிரும். அதனால் நம்மளுக்கு தேவைக்கேற்ப கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து இது போல் உருண்டை பிடிங்க. பாருங்கள், நம்மளோட உருண்டை எல்லாமே எந்த அளவுக்கு நல்லா வந்திருக்குன்னு. இந்த உருண்டை பிடிக்கும்போது நல்லா அழுத்தி அழுத்தி பிடிக்கணும். இல்லாட்டினா உருண்டை வந்து நம்ம லைட்டாக பிடிச்சிட்டு வச்சோம்னா நல்லா உடஞ்சி போயிடும். அதனால் இது போல் அழுத்தி அழுத்தி பிடிச்சிக்கோங்க. பாருங்கள், நம்மளோட கருப்பு உளுந்து லட்டு எல்லாமே ரொம்பவே சூப்பராக அட்டகாசமாக ரெடி ஆகிருக்கு. இதோட டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ஒரு டைம் இது போல் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எங்கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.